ஒரு தந்தை அல்லாஹு தாலா இரக்கக்காரன் என்பதையும் சொல்ல வேண்டும், அல்லாஹு தாலா கோபக்காரன் என்பதையும் சொல்ல வேண்டும். நம்ம என்ன செய்றோம்? அல்லாஹ்வை வந்து ஒரு வகையாகத்தான் சித்தரிக்கிறேன். அல்லாஹ்வை வந்து ஒரு கோபக்காரனாகவே சித்தரிக்கிறேன். எப்படி தெரியுமா? நம்ம குழந்தை வீட்டுல பொய் சொல்லிட்டேன்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? அல்லாஹ் தாலா சுடுவான், அல்லாஹ் அடிப்பான், நாக்குல கொக்கியை போட்டு இழுப்பான், இப்படி சொல்றோம் தானே. அந்த குழந்தையினுடைய ஆரம்ப நெஞ்சில பதிந்து கொள்ளும் அல்லாஹ் தாலா ஒரு கோபக்காரன் சொல்லி. இந்த விளைவு எப்படி ஏற்பட்டது தெரியுமா அன்பார்ந்தவர்களே? நான் நினைக்கிறேன் கனடாவில் ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது எல்லா மதத்தவர்களும் ஒன்றாக கலந்து படிக்கக்கூடிய ஒரு பாடசாலை. இந்த பாடசாலையை விட்டு அந்த மாணவன் வீட்டுக்கு வந்திருக்கிறான், முஸ்லீம் பையன். வீட்டுக்கு வந்த நேரம் இவர் ஒரு தவறு செஞ்சிருக்கிறார். இந்த தவறுக்காக அந்த தாய் சொல்லியிருக்கிறார், இப்படியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் தாலா ஏசுவான், அல்லாஹ் திட்டுவான், அல்லாஹ் அடிப்பான், நரகத்துல போட்டு சுடுவான், இப்படியான வார்த்தையை இந்த தாய் சொல்லியிருக்கிறார். அந்த பையன் சொன்னானாம், தாயே, இயேசு ரொம்ப நல்லவராமே, அவர் ஜீவிப்பாராமே, அவர் கருணை காட்டுவாராமே, அவர் பாவங்களை மன்னிப்பாராமே என்று இந்த பிள்ளை சொன்னதா. எங்க போய் நின்றிருக்கிறது பார்த்தீங்களா அன்பார்ந்தவர்களே? அப்ப கிறிஸ்தவர் அவன் பிள்ளைகளுக்கு பாடசாலைகளும் அவள் தாய் சொல்லிக் கொடுக்கிறார், இயேசு நல்லவர், அவர் ஜீவிப்பார், அவர் உங்கள் பாவங்களை கழுவுவார், இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்கிறார். நம்ம என்ன செய்யறோம்? வீட்டை அல்லாஹ் சுடுவான், நெருப்புல போட்டு திட்டுவான், உங்களை அடிப்பான், கருகி பொசுக்குவான். இந்த வார்த்தையை மட்டும்தான் சொல்லி கொடுக்கிறோமே ஒழியே, அல்லாஹ் தாலா இரக்கக்காரன், அன்பாளன், கருணையுள்ளவன், தயால குணம் கொண்டவன், இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்கிறது இல்லை. அன்பார்ந்தவர்களே, ரெண்டையும் சொல்லி கொடுக்கணும் குழந்தைக்கு. நல்லதும் இருக்கின்றது, அதே மாதிரி அல்லாஹ் தாலா கோபம் கொண்டவன் என்பதை ஒரு தந்தை சொல்லி கொடுத்தாராக இருந்தால் சமூகத்தில் நல்ல ஒரு குழந்தையாக அந்த குழந்தை மாறும்.